செப்டம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் ஒன்பதாம் எண்ணின் ஆளுகைக்கு உட்பட்டவர்கள். இவர்கள் புத்தி கூர்மை மிக்கவர்கள், விட்டுக் கொடுக்கும் குணம் கொண்டவர்கள், ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எதிலும் வெற்றி கொடி நாடவே விரும்புவார்கள். இவர்களுக்கு ஆன்மீகம் தொடர்பான செயல்களில் அதிக ஈடுபாடு இருக்கும். புத்தி கூர்மை பேச்சு, நடத்தை மற்றும் சாதுரியமான செயல்பாடுகளை கொண்டவர்கள். சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல மற்றவர்களை அனுசரித்து செல்லும் குணமும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையும் கொண்டவர்கள். வாழ்க்கையை இப்படிதான் வாழ வேண்டும் என்ற கோட்பாடு உடையவர்கள். இவர்களுக்கு தீங்கு இழைத்தவர்களை அவ்வளவு எளிதில் மன்னிக்க மாட்டார்கள். சில நேரங்களில் தான் விரும்பியதை தான் மற்றவர்கள் செய்ய வேண்டும் என்ற குணமுடையவர்கள். சாகச பிரியர்களான இவர்கள் வீர தீர செயல்களை செய்வதில் ஆர்வம் கொண்டவர்கள். இவர்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்பது ஆகும். இவர்கள் கல்வி, கேள்வியில் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் தொழில், வியாபாரம், நிர்வாகம், நீதித்துறையில் ஆர்வமுடன் இருப்பதும் அதில் நல்ல பலனும் கிடைக்கும். எந்த செயலிலும் நல்ல வெற்றி பெறக்கூடிய இவர்கள் அரிதாகவே பல காரியங்களில் ஈடுபடுவார்கள்.